மற்றும் ஒரு அண்மை செய்தி. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் சாய்ந்து தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கின்றன. அந்த காட்சியினை தற்போது அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். எக்கல், குன்னலூர், கருவேப்பஞ்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் எழுநூ எழுநூறு ஏக்கருக்கும் மேற்பட்ட பரப்பளவில் பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர்கள் மழைநீரில் சாய்ந்து சேதமடைந்திருக்கிறது. திருவ திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் சுமார் எழுநூறு ஏக்கருக்கும் மேலாக பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர்கள் மழைநீரில் சாய்ந்து தற்போது அது தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், இது குறித்தான தகவல்.
வணக்கம் ஸ்ரீதர். திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த இரண்டு தினங்களாக வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து கனத்த மழை பெய்து வருகிறது. குறிப்பாக இம்மாவட்டத்தில் வந்து மேட்டூர் பன்னெண்டாம் தேதி கடந்த மே பன்னெண்டாம் தேதி திறக்கப்பட்ட போது குறுவை சாகுபடியானது சுமார் ஒன்னு புள்ளி எண்பது லட்சம் ஏக்கர் பரப்பில் செய்யப்பட்டது. சுமார் அறுபது நாட்களே தொண்ணூறு நாட்களை கடந்த பயிர்கள் தற்போது தொண்ணூறு சதவீத அறுவடைகள் முடிந்து விட்டன. சுமார் எஞ்சிய ஒரு பத்து சதவீத அறுவடை அறுவடை பணிகள் மீதம் உள்ளன. இத்தகைய நிலையில் கடந்த இரண்டு தினங்களாக பெய்த ஒரு மழையில் அறுவடைக்கு ஓரிரு நாட்களே அறுவடை செய்ய வேண்டிய தர தருவாயில் இருந்த நெற்கதிர்கள் அனைத்தும் நெல்மணிகள் வயலில் தேங்கிய மழைநீரில் சாய்ந்து தற்பொழுது நெல்மணிகள் அறுக்க முடியாத அறுவடை செய்ய முடியாத நிலையில் ஏற்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். கடந்த இரண்டு தினங்களாக அறுவடைக்கு தயாரான அந்த நெல்மணிகள் மழையிலேயே நனைந்திருப்பதால் அவைகள் முளைக்கும் தன்மையை அடைந்துள்ளன. இதனால் அந்த பயிர்களை விற்க விற்பனை செய்ய முடியாத நிலைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டுள்ளனர். இதற்கு முக்கிய காரணம் கடந்த இருபது தினங்களுக்கு முன்பாக அறுவடை செய்த நெல்மணிகள் அனைத்து நேரடி நெல் கொள்முதல் அரசினுடைய நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் சுமார் ஆயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் தேங்கி கிடப்பதால் நெல் கொள்முதல் நிறுத்தப்பட்டுள்ளது. ஆகையால் அறுவடையை ஓரிரு தினங்கள் நாள் கழித்து செய்வோம் என்று காத்திருந்த விவசாயிகளுக்கு தற்பொழுது இப்ப இரண்டு தினங்களாக பெய்து வரும் மழை பெரும் பேரடியாக அமைந்துள்ளது. இந்த மழையால் அவர்கள் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். ஏற்கனவே விவசாயிகள் கஷ்டப்பட்டு பாடுபட்டு விளைவித்த நெல்லை தற்போது அறுவடை பருவம் நெருங்கிய நிலையிலும் அறுவடை செய்ய முடியாமல் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். இது குறிப்பாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள எக்கல், குன்னலூர், கருவேப்பஞ்சேரி ஆகிய மூணு கிராமங்களில் மட்டுமே சுமார் எழுநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட அறுவடைக்கு தயாராக இந்த நெல்மணிகள் தற்பொழுது குறுவை நெல்மணிகள் தற்போது மழைநீரில் தேங்கி மழைநீரில் நனைந்து இருக்கிறது. இவை அனைத்தும் முளைக்க தொடங்கியுள்ளன. இதை விவசாயிகள் மிகுந்த இன்னலுக்கு இதை எப்படி அறுவடை செய்ய முடியும் என்ற நிலையில் தற்போது மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். குறிப்பாக நெல்மணிகள் ஓரிரு நாட்கள் மழை மழையில் மழை தண்ணியில் கிடந்தாலே அதை வீணாகும் நிலைக்கு தல ஆளாகிவிடும். அதை அறுவடை செய்ய முடியாத நிலைக்கு இப்போது காத்து விவசாயிகள் ஏங்கி தவிக்கின்றனர். ஏனென்றால் அறுவடை இயந்திரங்கள் மழை மழைநீரில் தேங்கியுள்ள வயல்களில் இறங்கி அறுவடை செய்ய முடியாது என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் செய்வதறியாது என்ன செய்வது என்று தற்போது தவித்து வருகின்றனர். குறிப்பாக இதற்கு முக்கிய காரணம் தண்ணீரை வடிய வைக்க முடியாத நிலைக்கு ஆளாகியுள்ள தண்ணீரை வடிய வைக்க வேண்டும் என்றால் பாசன ஆய்க்கால்களில் மண்டி கிடக்கும் ஆகாய தாமரைகளை முன்கூட்டியே அரசு திட்டமிட்டு தூர்வாராததால் அத்தகைய தண்ணீர் வடிய முடியாத நிலைக்கு இருந்து வருகிறது. அதனால் விவசாயிகள் பின்னடைவை சந்தித்து வருகின்றனர். உடனடியாக அரசு எங்களுக்கு வந்து நிவாரணம் கொடுத்து கொடுத்தாலே மட்டுமே எங்களுடைய காப்பாற்ற முடியும். இல்லை என்றால் நாங்கள் தற்கொலை செய்து செய்வது செய்து கொள்வதை தவிர வேறு வழி இல்லை என்ற மன உளைச்சலில் விவசாயிகள் தற்போது தவித்து வருகின்றனர். இன்னும் தினசரி மழை தொடங்கி தற்போது இன்று இன்றைக்கு காலை மழை ஓரளவு விட்டு கொஞ்சம் பெய்யவில்லை. மழை திருப்பும் தொடர்ந்தால் இத்தகைய நெல்மணிகள் மிகவும் சேதமடையும் நிலை, நூறு சதவீதம் சேதமடையும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் உடனடியாக எங்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும், அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வைத்து வருகின்றனர். ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி மணிகண்டன்.
சாகுபடி பண்ணி அறுவடை அடைக்கு வர டயத்துக்கு எங்களுக்கு அடமழை பிடிச்சிருச்சு. அடமழை காரணத்தினால எங்கள் ஊரில் வந்து வடிகால் தூர்வாயி எனக்கு வந்து விவரம் தெரிஞ்சதுலேயே எனக்கு தூர்வாக பண்ண பணி பணியே செஞ்சது கிடையாது. எங்கள் ஊரில் எங்கள் ஊரில் தூர்வா பணி இப்போ வாய்க்காலில் வந்து ஆகாத தாமரை வந்து அடைந்து விட்டது. அதோட புதுமையாக சம்பு காடு வந்து எங்கள் ஊரில் வந்து சம்பு அதிகமாக இருக்கிறது. இந்த சம்புவும் இந்த தூ இந்த ஆகாய தாமரையும் இரண்டையும் எங்களுக்கு தூர்வா பணி உடனடியாக செஞ்சால் எங்கள் இந்த இருக்கிற குருவையினாலும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற குருவையை கவர்ந்து பண்ணுவோம். இந்த அதிலே பூச்சி பல நோய் வந்து அடிபட்டு போயிட்டது.
பயிர் வந்து விதைக்க விதைக்க எரிஞ்சு போய் எல்லாம் வீணாக போயிருச்சு. நாங்கள் அப்படியும் கஷ்டப்பட்டு ஒன்று போல் ரெண்டு போல் மூணாவது சாகுபடி பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஆக கடைசியாக வந்ததுனால மழையில் மாட்டிக்கிட்டோம். இருந்த குருப சாகுபடி முழுக்க வீணாக போயிருச்சு. சரி, கொஞ்சம் கொஞ்சம் மழை பெய்யுது தண்ணியை வடிய வைப்போம்னு பார்த்தா வடிகால் ஃபுல்லாக தூர்வாராமல் அப்படியே கிடக்குது. எங்களுக்கு அரசாக பார்த்து போதுமான இழப்பீடு எதுனா செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.